கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பார்த்து செக்கப் பண்ணி பல லட்சங்களை இழந்து அதனை பின்னாடி சுவாமிகிட்ட வந்த பின்னாடி அது வித் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் சுவாமிகளுக்கு வடலூர் ராமலிங்க சுவாமிகளுடைய அட்டமா சித்துக்கள் கைவரப்பட்டிருப்பார் போல்.
தலைவலி அந்த மாதிரி வயிற்று பிரச்சனை, ஜீரண கோளாறு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க சாமி. ஏலக்காய் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, சீரகம், மிளகு.
அக்கா பொண்ணுக்கு சாமி சொன்ன மாதிரி தான் மொதல் வேலை வாங்க ஐயா, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி சாமி சொன்ன மாதிரி இந்தியன் பேங்க்கில் அவளுக்கு வேலை கிடச்சி பின்னாடி தான் இப்போ கல்யாணம் பண்ண.
சாமிகிட்ட வந்தாவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்குங்க.
சாமி வேப்பிலை போடுறதா அது இங்கேருந்து ஒரு அமெரிக்காவில் ஒரு குழந்தைய அழுவுச்சுன்னா கொடுங்க, அந்த வேப்பிலை கொண்டாந்து கொடுத்து போட்டாங்களா அங்கே அழுவுற குழந்தை அப்படி நிற்கும்.
ஈரியனூர் இருத்தல் மட்டுமே என்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. thiruchengode அருகே வாழும் சித்தரா அறியப்படுற பொன்காளி வலசு சித்தர் சுவாமிகள் அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம். thiruchengode அருகே ஜேடர்பாளையம், அதுக்கு பக்கத்தில் பொன்காளி வலசு அப்படிங்கிற ஒரு அழகான கிராமங்க. காவிரி கரையை ஒட்டி ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல தான் அமைக்கப்பட்டிருக்குங்க சித்தர் சுவாமிகளோட ஆசிரமம். சுவாமியை தரிசனம் பண்ணால் தீராத பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதாகவும் எண்ணற்ற நோய்கள் களையப்படுவதாகவும் மக்கள் வந்து சொல்கிறாங்க. மக்களோட அனுபவங்களை நேரடியாக பார்க்கலாம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்புங்க. நம்ம iraimai tv அன்புலாம் சேர்ந்து iraimai TV Whatsup Group ஆரம்பித்து செயல்படுத்திட்டு வராங்க. இந்த குழுவில் சித்தர்கள் மற்றும் ஜீவசமாதியை பற்றி தொடர்ந்து தகவல் கொடுத்துட்டு வராங்க. இதில் எண்ணற்ற நம்மளை இணைந்து பயன்பெற்று வராங்க. உங்களுக்கும் இணையணும்னு விருப்பம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுக்குறேங்க. அதோட என்ன கொடுக்குறோம், விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலில் பல அன்பர்கள் பார்த்துட்டு வராங்க. புதிய நபர்களை யாராவது பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
நாமக்கல் மாவட்டங்க, பரமத்திவேலூர் தாலுக்கா குருமல மகாதேவி கிராமம், பொன்காளி வலசு ஒரு சிற்றூர்லிங்க, சின்ன ஒரு கிராமம்.
சாமி இளமை காலத்தில் என்ன வேலை பார்த்தாங்க?
விவசாயம் தானுங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விவசாயம் தானுங்க. அப்புறம் ஏற்றுங்க, ஆற்றுல ஏத்தரிச்சு பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க.
எப்போ இந்த சாமிக்கு இந்த அருள்நிலை வந்தது?
அருள்நிலை வந்ததுன்னு பார்த்தீங்களா, திடீர்னு வாய் பேச முடியாது போயிடுச்சுங்க.
எத்தனை வயசுலிங்க இது சாமிக்கு?
சாமிக்கு பார்த்தீங்களா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசுக்கு முன்னாடி, நாற்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி வைங்களா, இது மாதிரி திடீர்னு வாய் பேச முடியாத போயிருக்குதுங்க. வாய் பேச முடியாத போனோடனே இது மாதிரி ஒரு பத்து நாள் இருந்திருக்கிறாங்க. பேச இன்னைக்கு பேசுவாங்களா நாளைக்கு பேசுவாங்களா பார்த்துருக்குறாங்க. அப்புறம் வாய் பேசவே இல்லை. அவர் பக்கத்தில் எங்கள் கொம்புசாம்பலத்தில் ஒருத்தர் வா அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள எங்கள் வீட்டுக்கு கூட்டியாந்து வ அருள்வாக்கு கேட்க முடியும். இது மாதிரி எலுமிச்சம்பழத்தை ரெண்டு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் பழனி பாதயாத்திரையில் வச்சு பாத்தில் வச்சு கொண்டாந்து சாமிக்கு கொடுன்னு சொன்னாங்க. ரெண்டு எலுமிச்சம்பழத்தை பாத்தில் கொடுத்தோன்னே வச்சு கொண்டாந்து சாமி கையில் கொடுத்தோன்னே அப்படியே பாட்டாக பாடினாங்கன்னு வைங்களேன். இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்களோ அதை பாட்டாக பாடினாங்க.
அதை வாய் பேச முடியாத நிலையில் இருக்கவங்க பாடலாக பாட்டாங்க.
பாடலாம். அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வாங்கினோன்னா அப்படியே பாட்டாக பாடினாங்க வைங்களேன். பாடலேருந்து அப்படியே ஞான நிலைக்கு போன மாதிரி அப்படியே இந்த ஏரியாவில் உடம்பு சரியில்லைன்னா வருவாங்க. பாம்பு கடிச்சுன்னா பாடம் போட வருவாங்க. கை கையில் வலி எதாச்சும் தொந்தரவுன்னா வருவாங்க. இப்போ குழந்தையெல்லாம் அழுவுச்சுன்னா பாடம் போடுறதுக்கு வருவாங்க. நிறையா அப்படி வந்துக்கிட்டு இருக்காங்க வைங்களேன்.
சாமி ஆரம்ப நாளில் மண்ணையே பிரசாதமாக கொடுப்பாங்களாமே.
ஆமாங்க, சாமி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஆரம்ப காலத்தில் உழவு ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. மாட்டில் உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கையிலையும் நிறைய பாடம் போட வருவாங்க. அப்போ திருநீரில் கையில் இருக்காது இல்லைங்க. உழவு நிறுத்திட்டு பாடத்தை போட்டுட்டு அந்த மண்ணத்தை பிரசாதமாக அள்ளி கொடுப்பாங்க. ஆதி காலத்துலங்க, ஆரம்ப காலத்தில். அப்படி மக்கள் நிறைய வர முடியுதானுங்க. சாமி வந்து வந்து அங்கங்கே தொலைவாங்க. அப்போ போகணும் கிடையாதுங்களா சாமியில். நிறைய வந்து தொலைவாங்க. எங்கே இருக்காங்க சாமி எங்கே இருக்காங்கன்னு அதில் காடு பூரா தொலைவாங்க. கா தோட்டம் பார்த்திங்கன்னா நாலஞ்சு பக்கம் இருக்குதுங்க. அதனால் எந்த தோட்டத்தில் இருப்பாங்கன்னு தெரியாதுங்க. தொலைவி அவங்களுக்கு பிடிச்சி போகிறதுக்குள்ள லேட் ஆகிறதுனால அப்படி சாமி பொதுவாக கோந்தாங்க. கோந்தது அப்படியே ஆசிரமம் ஆயிடுச்சுங்களா.
ம். இப்போ சாமி பார்த்தா இந்த பண ரீதியாக பொருளாதார ரீதியாக கடன் பிரச்சனைலாம் தீருதுங்களாண்ணா?
எல்லாருமே ஓரளவுக்கு நிவர்த்தனை ஆகுதுங்க. நிறைய வர்றாங்க, வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அவங்ககிட்ட நாம் போய் அணுகிற முறை தான் ஒன்று இருக்குதுங்களா. ஒரு குழந்தைகிட்ட போய் அணுகிற மாதிரி தெய்வத்துக்கிட்ட அணுகிற மாதிரி அவங்க அதுக்கு தகுந்த பண்ணி தராங்க.
இல்லை, இன்றைக்கி பெரிய பிரச்சனைனா எல்லாட்டையும் பொருளாதார ரீதியாக தான் பிரச்சனையாக இருக்குது. கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, மக்கள் எல்லாம் கோயில் கோயிலாக போகிறாங்க. சாமிகிட்ட அதுக்கான நிவர்த்தி இருக்குங்க.
சாமிகிட்ட வந்து சொன்னாவே அதுக்கு இது இப்படின்னு சொல்லிடுவாங்க. நல்லா இருக்கும் போய் எதான் சொல்லுவாங்க. பார்த்தா சொல்லையில் விளையாட்டு போகிறது தான் இருக்குது. சும்மா சிம்பிளாக தான் இருக்குங்க. காலப்போக்கில் அதுதான் அப்படியே நடைமுறைக்கு வருமேங்களா.
அவர் அவர் வாயிலிருந்து வர வார்த்தை அப்படியே.
ஆமாம் ஆமாம், கா காலப்போக்கில் அது நடைமுறைக்கு வருங்க. நிறைய பேர் என்ன ஒன்று சொல்லுற மாதிரி நினைப்பாங்க. அது சிம்பிளாக என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நாளைக்கு காலம் நடப்போக்கில் வருங்க. மறு ஆமாங்க சாமி சொன்னது கரெக்டாக போச்சு அப்படின்னு நிறைய வருவாங்க.
சரி சரிங்க. சாமி சில பேர்த்துக்கு வந்து ஏலக்காய் வாங்கிட்டு வர சொல்கிறாரு, சில பேர் கிராம்பு அதுமாரிலாம் வாங்கிட்டு வர, இது இது மருத்துவமா அது
ஆ மருத்துவங்க ஒவ்வொரு ஆள் உடம்பு சரியில்லைன்னு வந்தாங்க. இதை பொறிச்சு சாப்பிடு, இந்த தலை சாப்பிடு, அதை சாப்பிடு, அவங்களே ச ச வைத்தியம் பண்ணுற மாதிரிங்க இந்த தலை பொறிச்சு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அது பொறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருங்க. ஓ நிறைய பிரச்சனை பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாதவங்களுக்கு குழந்தையில்லாதவங்களுக்கு வெண்ணெய் கொண்டாந்து கொடுத்தா வெண்ணெய் பூஜை வெள்ளிக்கிழமை தமிழ் மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை வெண்ணெய் பூஜை பண்ணி தராங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வர்றாங்க. வாரத்துக்கு ஏழு எட்டு நா நாட்டு மாட்டு வெண்ணெய் ஒரு கால் கிலோங்க, திருநீர், அருகம்பில்லுங்க, மஞ்சப்பொடி, திருமஞ்சப்பொடி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தோமாங்க.
அதுக்கு வெண்ணெய் வாங்கிட்டு வரணுமா ஒரு முறை?
மத்தியானம் வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு மணி பன்னெண்டு மணிக்கு இருக்கணுங்க. இருந்தோமா அந்த பூஜையில் வச்சு உடம்பு சரியில்லாதுங்களா அல்லது நோய் நொடி பட்டு சிரமப்படுறவங்களுக்கெல்லாம் பண்ணி தராங்க.
ஆ சரி.
இப்போ சமீபத்தில் உங்களுக்கு நடந்த பெரிய அற்புதம் என்னன்னா?
சமீபத்தில் நடந்ததுன்னா கேன்சர் வந்துங்க டாக்டர் முடியாதுன்னு சொல்லிங்க, வெள்ளை கோயிலேருந்து ஒருத்தருங்க. அவங்க வந்து இப்போ ஃபுல் ஆரோக்கியமாக டாக்டர் ஆச்சரியப்பட்டான்னு வந்து எங்ககிட்டே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
ஓ,
நல்ல முறையாக வந்து பார்க்கணும். ஒரு தடவை வந்துட்டு நிற்கிறதுல ஆகாது. கரெக்டாக வந்து அந்த பாடம் போடுறது இதெல்லாம் கரெக்டாக செஞ்சுக்கிறவர்கள் நல்லா இருக்கிறாங்க.
சாமி சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணணும்.
ஆமாங்க, அவங்க சொல்கிறது அப்படியே பா அவங்க வந்து வான்னு யாரையும் சொல்லவே மாட்டாங்க. நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்ல மாட்டாங்க. நாமளே தான் ரிஸ்க் எடுத்து வந்து பார்க்கணுங்க. எந்த அளவுக்கு பார்த்து பண்ணுறாங்களோ அந்தளவுக்கு நோயெல்லாம் தீருதுங்க. கைகால் வலிக்குதுன்னா அப்போவே கால் வலியெல்லாம் அப்போவே நிறுத்திடுறாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நிறுத்தி போவே நல்லா போயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு டாக்டரே முடியாத ஒரு டாக்டர் வந்து கூட நல்லா ஆயிங்க. மறு அவங்க டாக்டரே வராங்க.
டாக்டரே வர்றாங்க முடியாதவங்க.
ஈரோட்டில் ஒரு பெரிய டாக்டர்னு சொல்லுவாங்க. மறுபடியும் பனிகட்சியெல்லாம் கூட்டியாந்து மு முது வலிக்கெல்லாம் கூட்டியாந்து பார்த்து நல்லா இருக்கிறாங்க. அவங்க இன்னும் கான்ட்ராக்டில் வந்துக்கிட்டு போக தான் இருக்கிறாங்க.
சரி சரி.
நாங்கள் எது செய்யறனாலும் சாமி வந்து கேட்டுட்டு தான் செய்வோங்க. ஒரு கல்யாணம், போர் போடுறது எதாக இருந்தாலும் சாமி வந்து கேட்டுட்டு அப்புறம் பண்ணுவோம். ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா பாடமெல்லாம் வந்து போட்டால் இதாகும். அப்புறம் வந்துட்டு போனாவே மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி இதாக இருக்குது. நாங்கள் மூணு மாதத்துக்கு ஒருக்கா, அப்புறம் இடையில இடையில வாரம் ஒருக்கா கூட வந்துடுவோம். எப்படி முடியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து. அக்கா பொண்ணுக்கு சாமி சொன்ன மாதிரி தான் மொதல் வேலை வாங்க ஐயா, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி சாமி சொன்ன மாதிரி இந்தியன் பேங்க்கில் அவளுக்கு வேலை கிடச்ச பின்னாடி தான் கல்யாணம் பண்ணாங்க.
அப்புறம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க. அப்புறம் கொஞ்சம் இடையில விட்டுட்டேங்க. அப்புறம் இப்போ ஒரு ஆறு மாதத்தளவுக்கு வர்றேங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்து கேட்க வந்தோம். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் பரவாயில்லைங்க.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு போர் ஓட்டலன்னு வந்து கேட்டேங்க சாமியை. ஓட்டுங்க நல்லாயிருக்குன்னு சொன்னார். ஓட்டுனுங்க, பரவாயில்ல நல்லா இருக்குது. அதுலேருந்து இடையில ரொம்ப நாளாக வரலிங்க. இப்போ ஒரு ஆறு மாதத்து அளவுக்கு வர்றோம். வந்து கேட்டால் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி.
அடியனுக்கு இங்கு இருக்கக்கூடிய ஒரு டாக்டரின் வசமாக எனக்கு அறிமுகமானார். அன்றைய தினத்திலிருந்து என்னுடைய சார்ந்த நண்பர்கள் அனைவரையும் இங்கே அழைச்சிட்டு வரோம். ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய செயல்களால், அதாவது திருநீர் மந்திரித்து கொடுக்கிறார். அதன் மூலமாக நோய்கள் குணமாகிட்டு இருக்கு. குணம் குற்றம் ஏதேனும் இருந்தாலும் சரி, ஜோதிடத்தில் தோஷங்கள் ஏதேனும் இருந்தாலும் சரி, சுவாமிகளை நாடி வரும்போது வேப்பிலை பாடம் போட்டு அதை நிவர்த்தி செய்கிறார். குழந்தைகளுக்கு நோய் நொடிகள் இருந்தால் அதனையும் நிவர்த்தி செய்து கொடுக்கிறார். சுவாமிகளுடைய அன்னமே பிரம்மம், அன்னமே சிவம், அன்னமே விஷ்ணு என்ற கோட்பாட்டின்படி அன்னதானத்தை மேற்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார். பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் இங்கு அன்னதானம் பிரதானமாக நடந்து கொண்டிருக்கிறது. சுவாமிகளுக்கு வடலூர் ராமலிங்க சுவாமிகளுடைய அட்டமாசித்துகள் கைவரப்பட்டிருப்பார் போல் தெரிகிறது. அதன் மூலமாக வருகின்ற அடியார்களுக்கு நோய் நொடிகள் நிவர்த்தி செய்து கொடுக்கின்றார். என்னுடைய நண்பர் ஒருத்தர் லண்டன்ல இருந்து வந்தாருங்க. அவருக்கு பசி இதெல்லாம் தெரியல. கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பார்த்து செக்கப் பண்ணி பல லட்சங்களை இழந்து அதனை பின்னாடி சுவாமிகிட்ட வந்த பின்னாடி அது வித் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் ரெக்கவர் பண்ணி கொடுத்தாரு. அதே இடத்துல அவருக்கு பசின்னா பதறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தி இங்கேயே இது பண்ண. அதனால் வைப்ரேஷன், அவர்கிட்ட இருக்கக்கூடிய வைப்ரேஷனை பயன்படுத்தி அட் யோக சக்தியினுடைய தியானத்தினுடைய பலன்களை அதில் இறக்கி அவருக்கு கொடுத்து அவர் அன்றைய தினமே குணமாகி இன்றைய தினம் வெளிநாட்டில் நல்ல நிலையில் இருக்கார். இது மாதிரி பல அடியார்களுக்கு அடிக்கடி கூட்டிகிட்டு வருவாங்க. அவர் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நான் பத்து வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு அப்பா உடம்பு சரியில்லைன்னு ஒரு டைம் கூட்டிகிட்டு வந்தோம். அப்புறம் அப்பா அப்பாவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்போ அம்மா எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே இங்கேயே வர ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே தங்கச்சி வீட்டுக்கு வந்து கேட்பாங்க. தங்கச்சி வீட்டுக்கு எல்லாம் நல்லா இருக்குதுங்க. எங் எங்கள் வீட்டுக்கார் வந்து காங்கேயத்தில் வந்து வேல்முருகன் போர்வெல்ஸ் இது போர் வண்டி ரிக் வண்டி வச்சுருக்கிறா அப்படிங்க. எதுனாலும் போர் பண்ணுறேன்னா சாமிகிட்ட வந்து கேட்பாங்க. கேட்டு நல்லா பாயிண்ட்லாம் செட் பண்ணி ஊற்றுவாங்க, நல்லா தண்ணி வருங்க. அப்பாவுக்கு தலையில் ஒரு கட்டி மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் நாங்கள் பெங்களூர் போகணும், கோயம்புத்தூரில் பார்த்தாங்க, சரியாகலை. பெங்களூர் போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சாமிகிட்ட வந்து சொன்னோம். சாமி வந்து பாடம் போட்டாங்க, திருநீர்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் மறுபடியும் அப்பாவுக்கு பரவாயில்லைங்க, இப்போ நல்லா இருக்காங்க. சாமி சொன்ன ட்ரீட்மெண்ட்லாம் அப்பா ஃபாலோ பண்ணாங்க, இப்போ பரவாயில்லைங்க. வெண்ணெய் பூஜை வந்து சாமியே சொல்லுவாங்க, யார் வெண்ணெய் கொண்டு வரணும்னு சாமியே சொல்லுவாங்க. இந்த கேன்சர் இருக்கிறவங்க, ஏதாவது கட்டி வீக்கம் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் ச வெண்ணெய் கொண்டு வர சொல்லுவாங்க சாமி. வெண்ணெய் வந்து முதல் வார வாரம் வெள்ளிக்கிழமை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ மாதத்தில் வந்து முதல் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பண்ணுறாங்க. தமிழ் மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை வெண்ணெய் பூஜை பண்ணுறாங்க. வெண்ணெய் வந்து சாமி வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. வெண்ணெய் அபிஷேக பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணுங்க. வாங்கிட்டு வந்து சாமி வந்து உள்ள விநாயகருக்கு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி வெண்ணெய் பூஜை பண்ணுவாங்க. வெண்ணெய் வந்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் நம்ம வந்து கட்டி இருக்கிற இடத்துல, வீக்கம் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணோம்னா சரியாகுதுங்க. தலைவலி அந்த மாதிரி வயிற்று பிரச்சனை, ஜீரண கோளாறு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க சாமி. ஏலக்காய் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, சீரகம், மிளகு, அது மாதிரி நம்ம சாமிகிட்ட கொண்டாந்து கொடுத்தோம்னா நமக்கு மந்திரிச்சு கொடுப்பாங்க சாமி. அதை கொண்டு போய் நம்ம கரெக்டாக முறையாக சாப்பிடணுங்க. சாப்பிட்டோம்னா சரியாகும். வெண்ணெய் பூஜையில் வந்து திருநீர் வந்து விசேஷமானதுங்க. திருநீர் வந்து எடுத்து கொடுப்பாங்க சாமி. வெண்ணெய் பூஜை பண்ணும்போது திருநீர் எடுத்து கொடுப்பாங்க. அதை எடுத்து தண்ணியில் வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க சாமி வந்து. முடியாதவங்களுக்கு, இந்த மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, குடும்ப பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் திருநீர் கொடுப்பாங்க சாமி. அதை வந்து நம்ம வந்து தண்ணியில் போட்டு குடிக்கிற மாதிரி இருக்கும் காலையில். இம்ப்ரூவ்மெண்ட் நோய்கள்லாம் சரியாகுது, நம்ம மைண்டும் ரிலாக்ஸாக இருக்குங்க, நல்லாயிருக்கு.
நான் முத்தூர்லேருந்து வர்றேங்க. நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக மொத்தமாக வந்துட்டுருக்குறோங்க. பிஃபோர் மேரேஜ் ஒரு பத்து வருஷம் இருக்குங்க. ஆஃப்டர் மேரேஜும் வந்துட்டுருக்குறோங்க. இங்கே வந்துட்டு போனால் ஒரு மன நிறைவாக இருக்குங்க. எது எந்த ஒரு விஷயம்னாலும் வந்து நம்ம சித்தர் சுவாமி வந்து கேட்டுட்டு தான் செய்வோங்க, தொடங்குவோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. சாமிகிட்ட வந்தாவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்குங்க. நன்றிங்க.
எந்த எந்த பிரச்சனைக்காக எது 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 வேண்டுதல் சாமிகிட்ட வச்சு எது எது நிறைவேறுச்சு?
வந்துட்டு போவேங்க. இது குறிப்பிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும்
ம் குறிப்பிட்டு ஏதாவது சொல்லுங்க.
ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுமா, அந்த மாதிரி எதுனாலும் ஒரு படிப்பு சம்மந்தமாக எதுனாலுமே வந்து கேட்டு தான் செய்வோங்க.
முத்தூர் முன்னாடி கந்தசாமிபாளையத்துலேருந்து வர்றேங்க. நாங்கள் கிட்டத்தட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் அவங்க அப்பா வருவாங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக வந்துகிட்ருக்குறேங்க. வந்ததுலேருந்து பரவாயில்லைங்க. எதாலும் ஒரு மனசில் நம்ம கேட்கணுன்னு நினச்சி வந்தோம்னா சாமியே அது சம்மந்தமாக சொல்லுவாங்க.
அப்படி இல்லைனாலும் நம்ம கேட்டோம்னாலும் விளக்கமாக அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏதாலும் நம்மளுக்கு உடல் ரீதியாகவோ இல்லை மன ரீதியாகவோ தொந்தரவு இருந்துச்சுனாலும் அதுக்கு சாமிகிட்ட வந்தோம்னாலே ஒரு தெளிவு கிடைக்குங்க நம்மளுக்கு மெயினாக.
ஒரு டைமு ஒரு விபத்து ஒன்று நடந்தது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா அப்பா வந்து கீழே விழுந்து ரொம்ப முடியாத பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்தாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு ஒரு ஏழு மணி சுமார் இருக்குது. அந்த டைமில் கீழே விழுந்துட்டாங்க. யார் பக்கத்தில் ஒருத்தர் இல்லை. அப்போது திடீர்னு ஒரு மழை பெஞ்சு அந்த மழையில் அந்த வர்ற தண்ணியை தண்ணி அது மேலே அப்பா மேலே பட்டு அப்போ கொஞ்சம் தெ நினைவு தெரிஞ்சு அந்த மழை பெஞ்சு அந்த தண்ணி போகுது ஓடையில், அதை அள்ளி குடித்து திருப்பி உயிர் மீட்ட அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சாமி வந்து அப்பாவை காப்பாற்றி கொடுத்தாங்க. அப்பா அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், வாழ்க்கையில் ம மறக்கவே முடியாது. ஏன்னா அது அது அப்பா இன்றைக்கி இல்லை, அப்பா இருந்திருந்தாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா விரிவாக சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் உண்மையிலுமே வந்து அது இன்றைக்கி நினச்சாலுமே எனக்கு ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு இருக்குது. அந்த உணர்வு வந்து சொல்கிறத விட அதை கிட்ட இருந்து பார்த்துருந்தா தான் அதை அனுபவிச்சிருக்க முடியும். அந்த அளவுக்கு நிறையா விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில் நடந்திருக்குது. ரெண்டு டைமு, இது ரெண்டாவது டைமு. இதுக்கு முன்னாடி ஒரு தத்தில் வந்து உடம்பு சரியில்லாமல் பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. டாக்டர் எல்லாம் பார்த்துட்டு செக்கப் பண்ணி பார்த்துட்டு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு, அதாவது என்னென்ன இல்லை, உடம்பெல்லாம் ரொம்ப இளைச்சி ஒரு மாதிரி ரொம்ப லீன் ஆகிட்டாங்க. நானும் பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, கேஎம்சிஹெச் வரைக்கும் போய் பார்த்தேன். எல்லாமே ஒன்றும் இல்லை, சரம் வாங்கி ஏதோ ஒன்று சொல்லணுங்கிறக்காக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாமிகிட்ட வந்து சொன்னேன், நீ எங்கே போய் பார்த்தீங்கனாலும் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, நேரங்காலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் போ, இன்னொரு பத்து நாள் சரியாயிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அப்பவும் ரொம்ப கண்டிஷன் சாப்பிட முடியாமல் பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தாங்க. அப்பவும் சாமி தான் காப்பாற்றி கொடுத்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு எட்டு வருஷம் நல்லா இருந்தாங்க. எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் தவறிட்டாங்க, காலமாகிட்டாங்க. அது வரைக்கும் எழுபத்தஞ்சி வயசு வரைக்கும் நல்லா இருந்தாங்க.
வெளியே தமிழ்நாடு ஃபுல்லாக வராங்க, வெளி ஸ்டேட் கேரளாலேருந்து வராங்க. தமிழ் பேசுகிறவங்க ஓரளவுக்கு எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சாமி வேப்பிலை போடுறதா அது இங்கேருந்து ஒரு அமெரிக்காவில் ஒரு குழந்தைய அழுவுச்சுன்னா கொடுங்க, அந்த வேப்பிலை கொண்டாந்து கொடுத்து போட்டாங்களா அங்கே அழுவுற குழந்தை அப்படி நிற்கிங்க.
ஓ, நேரடியாக வரணும்னு அவசியம் இல்லை.
நேரடியாக வரணுங்கிறது இல்லைங்க. அவங்க யாரோ ஒருத்தர் வந்து கொடுத்து போட்டாங்களா போதுங்க. மாடு உடம்பு சரியில்லைன்னா, வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, கைகால் வலி, ஏதோ தொந்தரவு இருந்ததுன்னா வந்து போட்டு போவாங்க வைங்களேன்.
வண்டி திருட்டு போய் ரெண்டு மாதம் கழிச்சு தான் இங்கே வந்தேனுங்க. எனக்கு அது வரைக்கும் தெரியாதுங்க இங்கே. அப்புறம் வந்து அதுலேருந்து வந்து எது செய்கிறனால அவர் கேட்காத நான் எதுவும் செய்கிறது இல்லைங்க. மேலும் மேலும் வளர்ச்சி தானுங்க. இடம் வாங்கினேன், வீடு கட்டினேங்க, கல்யாணம் பண்ண, பேரன் பேத்தி எல்லாம் வந்தாச்சுங்க. இவரை வந்து கேட்காத நான் எதுவும் செய்கிறது இல்லைங்க.
நாங்கள் இது வரைக்கும் இருபது வருஷமாக இவரை கேட்காத எதுவுமே பண்ணினதே கிடையாதுங்க.
இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
அவர் ஒரு வார்த்தை சொன்னால் எங்களுக்கு அப்படியே நல்ல விதமாக தான் நடக்குங்க. அதுக்காகவே நாங்கள் அந்த ஒரு வார்த்தைக்காகவே நாங்கள் வந்து அவரை பார்க்காத இருக்கிறதில்ல. மூணு மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டு தான் போவோம்.